தை திருநாள் நெருங்கிடுச்சுங்க. எல்லோருமே வீட்டில் பொங்கல் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருப்பீங்க. எப்பவும் போல் மண்டை வெல்லத்தை யூஸ் பண்ணி சக்கரை பொங்கல், இல்லை கல்கண்டை யூஸ் பண்ணி கல்கண்டு பொங்கல், இல்லைன்னா பால் பொங்கல் இந்த மாதிரியே செஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. இதுவும் நான் வித்தியாசமான முறையில் உங்களுக்கு பொங்கல் செய்ய சொல்லித்தரப்போகிறேன். ஆதிரா ஜங்ஷனுக்கு உங்களை வரவேற்கிறேன். தேங்காய் பால் பனைக்கற்கண்டு பொங்கல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு தேங்காயில் முதல்ல ரொம்ப தண்ணி சேர்க்காம கெட்டியான பால் ஒரு 200 மில்லி எடுக்க போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸில் எடுக்க போகிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சா போதுங்க. அரைச்ச தேங்காய் விழுதை நம்ம ஒரு சல்லடையில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வடிகட்டிக்க போகிறோம். நல்லா கையாலேயே நல்லா பிணைஞ்சு விடுங்க. ஏன்னா தண்ணி ரொம்ப சேர்க்கலை, கெட்டி பால் எடுக்க போகிறோம். ஸோ நல்லா அழுத்தி பிணைஞ்சிங்கன்னா இந்த பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு கெட்டியாக பால் கிடைக்கும். இப்போ பால் பிழிஞ்சு எடுத்த பிறகும் நம்மளுக்கு சக்கை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த சக்கையை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம திரும்ப யூஸ் பண்ண போகிறோம். இப்போ எடுத்து வச்சுருக்க கட்டி பாலை திரும்ப பொடி ஜல்லடையில் நைஸாக வடிகட்டிக்கிட்டோன்னா கொஞ்சம் கொஞ்சம் அந்த திப்பி இருந்ததும் நம்மளுக்கு நல்லா வடிகட்டி நைஸான பாலாக கிடச்சிரும். இப்போ நம்ம மீதம் இருந்த சக்கையில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி திரும்ப அதை நல்லா மிக்சியில் அரைச்சி நம்ம திரும்ப ஒரு தடவை வடிகட்டுறோம். இது நம்ம ரெண்டாவது லெவலில் எடுக்கிற பாலுங்க. மொதல் அளவுக்கு ரொம்ப கட்டியாக இருக்காது, தண்ணியாக தான் இருக்கும். இது வந்து ஒரு 3.5 டம்ளர் அளவு, ஒரு 700 ml அளவு நான் எடுத்திருக்கேன். அதையும் திரும்ப பொடிக்கண் சல்லடையில் வடிகட்டிக்கோங்க. இந்த திப்பியெல்லாம் நம்ம டிஸ்போஸ் பண்ணிடலாம். நயமான பனைக்கற்கண்டு நான் ஒரு 1/2 கிலோ வாங்கியிருக்கேன். அதை நல்லா மிக்சியில் நைஸாக பொடி பண்ணிக்கிறேன். அப்போ தான் நம்மளுக்கு இந்த தேங்காய் பால் கட்டி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதில் ஈஸியாக கரையும். அதில் ஊற்றி நல்லா கரண்டியை விட்டு கிண்டி வச்சுக்கோங்க. கொஞ்சம் நேரம் ஆக ஆக அதுவாகவே இலக்கம் கொடுத்து நல்லா நைஸாக கரைய ஆரம்பிச்சிடும். நம்ம பொங்கல் செய்கிறதுக்கு சாதம் வேக வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு அடிகனத்தை பாத்திரம், நான் என்னோடய பொங்கல் பானை எடுத்திருக்கேன். அதில் ரெண்டாவது எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை ஊற்றிக்கோங்க. அடியில் கொஞ்சம் மண்டி வரும், அதை வந்து அதோடு சேர்த்துறாதீங்க. அரிசி வேகிறதுக்கு நான் எக்ஸ்ட்ராவாக 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒருவேளை உங்கள் அரிசி ரொம்ப பழசாக இருந்தால் நீங்கள் சாதம் வேகும் போது கூட நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு எக்ஸ்ட்ராவாக ஊற்றி வேக விடலாங்க. 1/4 கிலோ பொங்கல் பச்சரிசி வாங்கியிருக்கேங்க. அதை நல்லா 2 தடவை நீங்கள் களைஞ்சிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருங்க. இந்த பக்கம் பால் லேசாக சூடாக ஆரம்பித்த உடனே நம்ம அந்த அரிசியை நல்லா வடிகட்டி அந்த பாலில் நீங்கள் சேர்த்துடுங்க. பனங்கற்கண்டை நீங்கள் அப்பப்போ நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் நல்லா கரைஞ்சி வரும். இப்போ அரிசி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குங்க. நீங்கள் கரண்டி வச்சு ஊட ஊட நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நான் இப்போ ஒரு 4 ஏலக்காவை தட்டி அந்த கொதிக்கிற பாலில் நான் சேர்க்க போகிறேங்க. அப்போ தான் நம்மளுக்கு சாதம் நல்லா மணமாக இருக்கும். இப்போ சாதம் ஓரளவு நல்லா வெந்து குழஞ்சி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் தண்ணி வத்தட்டும். நம்ம இப்போ பனங்கற்கண்டை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி ரெடி பண்ணி வச்சுக்கிருவோம்.
நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை மோந்து ஒரு பொடிக்கண் சல்லடையில் மெது மெதுவாக வடிகட்ட போகிறேன். கொஞ்சம் நம்ம பொறுமையாக தாங்க செய்யணும். அப்படி நம்ம பொறுமையாக செஞ்சால் தான் நல்ல தரமான சுவையான நம்மளுக்கு வித்தியாசமான பொங்கல் கிடைக்கும். நான் இப்போ சொல்கிறத காட்டிலும் நான் சொல்கிற மாதிரியே நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அலாதியான சுவையில் உங்களுக்கு சூப்பரான பொங்கல் கிடைக்குங்க. இப்போ வடிகட்டியாச்சு. இந்த திப்பியை வந்து டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. நம்மளுக்கு சுத்தமான பனங்கற்கண்டு பால் கிடச்சிருச்சு. சாதமும் கரெக்டான பக்குவத்தில் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பனங்கற்கண்டு பாலை வந்து இந்த சாதத்தோட நம்ம ஊற்றிடணும். இப்போ நல்லா கரண்டி வச்சு நீங்கள் அந்த சாதத்தை கிளறிட்டே இருங்க. அப்போ தான் அந்த பாலோட நல்லா மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு நல்லா வெந்து வரும். நல்லா குழைவாக வந்துருச்சு. இந்த பக்குவத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பொங்கல் இன்னும் ஆற ஆற இன்னும் இறுக்கமாயிரும். அதனால் இவ்வளோ இலக்கமாக இருக்கிறது தான் நல்லது. இப்போ உங்களுக்கு தேவையான அளவு நெய் ஊற்றி முந்திரி பருப்பை வறுத்து அதோட சேர்த்துக்கோங்க. இயற்கை பொருளான இந்த பனக்கற்கண்டை வச்சு செஞ்ச இந்த பொங்கல் ரொம்ப தரமான சுவையில் இருக்குங்க. இதில் இரும்பு சத்து ரொம்ப அதிகம். அதனால் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிடலாங்க. உங்களுக்கு பச்சை கற்பூரம் டேஸ்ட்டு பிடிக்கும்னா சாதம் கொதிக்கும் போதே ஒரு பிஞ்சு பச்சை கற்பூரம் நீங்கள் சேர்த்துக்கலாம். பொங்கலோ பொங்கல். ஆதிரா ஜங்ஷனின் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த அருமையான ரெசிபிக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.